இன்னும் பூண்டு உரிக்கலையா? அச்சச்சோ. அப்படியே ஆகா ப்ரோ? சரி, அப்படியே மைக் ப்ரோ. ஆகா ப்ரோ, சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஓடோடி வந்துட்டீங்க பார்த்தீங்களா மைக் ப்ரோ?
நினைச்சு நின்று.
நான் இன்னும் பூண்டு உரிக்கல. Okay okay.
என்னம்மா படிக்கவே ஆரம்பிக்கிற, அதுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு ஈரமாக்கி வச்சிருக்கியே.
ஹாய் வணக்கம். MRS 200 hi அக்கா. ஹாய்ங்க, வணக்கம். Welcome to our channel. First time வந்திருக்கீங்களோ?
இது உடனே வருது.
ஆல்ரெடி வந்திருக்கீங்களா?
வந்தது காயனசிய.
லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொல்லுங்க.
கையை வைக்காம மாதிரி தாக்க போகுது.
வைக்காத, வலிக்க போகுது.
என்ன போடுறாருங்க?
போட மாட்டேன், கிடக்கட்டும்.
காஞ்சிருக்கும்.
ரொம்ப சேட்டை பண்றா, அவளுக்கு எதுக்கு என்ன? நீங்க என்ன ஊரா? எந்த ஊரா? ஈரோடுங்க, ஈரோடு மாவட்டம். நீங்க எந்த ஊரு? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. பாப்பா இங்க வச்சிருந்த ஷால் எங்க பாப்பா காணோம்?
கடைசி அடைக்கிறது. கடைசினா எது?
எங்க பாப்பா? ஏன் கண்ணுக்கு தெரியல.
தடை மேல தூக்காத.
அஜய் குபேந்திரன் ஹாய்ங்க, வணக்கம். ஓ, அங்க போயிடுச்சாக்கும்.
சின்ன புள்ள சொல்றேன்.
ஸோ இங்க யார் வச்சது?
நம்ம அப்பதான்
நான் ராமநாதபுரம். ஓகேங்க, ஓகே.
சின்ன குழந்தை சொல்ற அளவு அவங்க
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ம், என்னப்பா?
அம்மா, சின்ன
உன்னை இங்கிலீஷ் படிக்க சொன்னாங்கல்ல, ஞாபகம் இல்லையா?
மேக்ஸ் முடிச்சுட்டு இது படிக்க ஞாபகம் இல்லையா?
சாப்பாடு எதுவும் தரல.
ஓகே, உள்ள எடுத்து வை, எல்லாத்தையும் அடுக்கி வை, நீட்டாக அடுக்கி வை.
சரி, இப்போ தூங்க போகிறதில்ல, தூங்க போய் சும்மா தான் இருப்ப. பேச்சு போயிட்டுனா மண்டே கடுப்பாக இருக்கும்.
ம். உங்க நேம் என்ன? என்னுடைய நேம் கலைங்க. கலை, சரிங்களா?
போமா.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. ராமநாதபுரம். ஓகேங்க. நான் அந்த சைடே வந்தது இல்லைங்க, ராம்நாடு பக்கம்.
அதான் என்ன பார்க்கணும்? என்ன சொன்ன அதுக்குள்ளே
நீ என் வாய் பக்கத்துல வச்சா.
என்ன அடி விழுகுது? நல்லா அடி விழுகட்டும். காலடு. என் நேம் அர்ஷத்தா? அர்ஷத் கரெக்டுங்களா? உங்க நேம் நான் ரீட் பண்ணது கரெக்டான்னு பாருங்க. 21 பேர் இருக்கீங்க.
20 4 பேர் இருக்கீங்க.
ம். ஆமா, கரெக்ட். அர்ஷத் நல்லா இருக்கு. உங்க நேம் சூப்பரா இருக்குங்க. டிஃப்ரெண்டா இருக்குது. இந்த மாதிரி நேம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நல்லா இருக்கு உங்க நேம். உள்ள வை. என்ன பண்றீங்க? ஒர்க்கா, காலேஜா, இல்ல ஸ்கூலா? என்ன பண்றீங்க சொல்லுங்க. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க.
லூஸாக தான் இருக்கும். கண்ணாடி லூஸாக தான் இருக்கும். டைட்டாக இருந்தால் தான் ஆகும். லூஸாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. என்ன எப்படி எல்லாரும் லூஸாக இருந்தால் தான் கண்ணாடி.
10th ஸ்டாண்டர்டா? 10th படிக்கிறீங்க, லைவ் வந்திருக்கீங்க. ஏன் படிக்கலையா? பப்ளிக் ஸ்டார்ட் ஆக போகுது.